என்னங்க வந்துட்டீங்களா? ஆமா, என்னங்க நம்ம வீட்டை புதுசா பாக்குற மாதிரி அப்படி சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்கீங்க?
ஏன் சாரதா, இந்த வீடு கட்டி ஒரு இருபது வருஷம் இருக்குமா? இப்போ மாதிரி அப்போல்லாம் தண்ணி வசதி கிடையாது. நீ எத்தனை நட ஒத்தாளா வடக்கால கிணத்துல தண்ணி மோந்திருப்ப.
ம்,
நானும் ஒரே ஆளா எத்தனை தடம் எத்தனை நட சைக்கிள்லேயே மண்ணு கொண்டாந்து சமந்திருப்போம். ஆ? இப்போ நினச்சா கூட மலப்பா இருக்குது.
ஆமாங்க, அப்ப கஷ்டப்பட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம குமையவும் முடியாம நிமிரவும் முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆமா, பெரிய ஃபோன் பண்ணான்னு சொல்லி போனீங்களே, ஏன் இவ்வளவு நேரம்? என்னாச்சு? ஆமா, இவ்வளவு நேரம் எங்க இருந்தீங்க?
ஏ
உங்களை தாங்க கேக்குறேன், எங்க இருந்தீங்க?
ஏ
ஏங்க தயங்குறீங்க?
பத்திர ஆபீஸ் பத்திர ஆபீஸுக்கு
என்னது பத்திர ஆபீஸா? அங்க என்ன வேலை உங்களுக்கு? உங்களை தான் கேக்குறேன். நீங்க நீங்க என்னங்க சொல்றீங்க? அப்போ இந்த வீட்டை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? ஏங்க, நாம சம்பாரிச்ச பணம் தான் அவனுக்கு கொடுத்தீங்க, இருந்த இந்த வீட்டையும் வித்துட்டீங்களா? போச்சா? ஏங்க, சின்னவனுக்கு தெரியாம செய்யறது தப்புங்க, தப்பு. ஏங்க
எனக்கே எனக்கே தெரியல. பத்திரமெல்லாம் வீட்டை விற்று பத்திரமெல்லாம் ரெடி பண்ணி என்ன கையெழுத்து போடுறதுக்கு தான் கூப்பிட்டான். வீட்டை எழுதி தரையா இல்லை நான் செத்து போட்டான்னு நிற்கிறான். என்னை என்ன பண்ண சொல்ற?
தப்புங்க.
வீட்டை வித்த காசை என்ன கீழேயா எரிய போறான், இன்னொரு இடம் தானே வாங்க போறான். அதனால கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன்.
நீங்க பண்ணது பெரிய தப்பு. ஏங்க, புள்ள மடியில அரிசி இருந்தாலும் தாய் மடியில தவிடாது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க நமக்குன்னு எதுவுமே வச்சுக்காம எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களே. இப்பவே இவன் இப்படி இருக்கா, கடைசி காலத்துல நம்மள பாப்பான்னு என்னங்க நிச்சயம்? ஏங்க இப்படி பண்ணீங்க சொல்லுங்க.
நம்மளை யாரும் பார்க்க வேண்டாம், அவனுக்கு நல்லபடியா பொழைச்சிக்கிட்டா அதுவே போதும். இப்போ அது கூட பிரச்சனை இல்லை. நாற்பத்தெட்டு லட்சத்துக்கு வீட்டை வித்துட்டியான், இன்னும் ரெண்டு லட்சம் பணம் முன்னாடி போய் ரெடி பண்ணி வையே, பின்னாடியே வர்றோம்னு சொல்லியிருக்கான்.
ஐயோ, எல்லாத்தையும் அவனுக்கே கொடுத்துட்டீங்களே, இன்னும் ரெண்டு லட்சம் பணத்துக்கு நம்ம எங்க தான் போறது?
சொல்லுங்க.
சின்னவனை கேளு தருவான்னு சொல்றான். ஏன் சாரதா, இவன் மனசுல கொஞ்சமாவது யதார்த்தம் இருந்தா இவன் போன் பண்ணி கேட்க கூடாதா? ஆனா சத்தியமா சொல்றேன் சாரதா, சின்னவன் ரொம்ப பாவம், அவன்கிட்ட நான் கேட்க மாட்டேன். என் உயிரே போனாலும் இங்க நடக்கிறத சத்தியமா சொல்லவே மாட்டேன்.
அதானே எங்கடா பெரியவன் மேல பாசம் வந்துருச்சோன்னு நினைச்சேன். அப்பையும் அப்பையும் சின்னவன் மேலதான் பாவப்படுவீங்க. என்ன பார்த்தா பாவமா இல்ல. எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா, அவனை பெத்த மாதிரி தானே என்னையும் பெத்தீங்க? நான் உங்களுக்கு தானேப்பா பிறந்தேன்.
டேய், நீ ரெண்டு நாளா வார்த்தையை வீசலடா, நெருப்பள்ளி வீசலடா. டேய் வேணாண்டா, வேணாம். உனக்கு ரெண்டு லட்சம் பணம் தானே வேணும், இப்ப வாங்கிக்கடா. சாரதா கொடு சாரதா.
என்னங்க என்கிட்ட கை நீட்டினா என்கிட்ட என்னங்க இருக்கு?
சாரதா, உன் கழுத்துல தங்கத்துலதான் தாலி இருக்கணும்னு அவசியம் இல்லை, மஞ்ச கயித்துல கூட இருக்கலாம்.
ஏய் சத்யா, பூஜை ரூம்ல இருந்து அந்த மஞ்ச கைத்தை எடுத்துட்டு வாடி. ஏய் சத்யா வா.
பாத்தியா சாரதா?
பாத்தீங்களா என்ன காரியம் பண்ணிட்டு போற பாத்தீங்களா? இவங்களாக நம்மள கடைசி காலத்துல காப்பாத்த போறது.
உன் கழுத்துல இப்படி மஞ்ச கயித்துல.
அப்ப என்ன அத்தா என்ன ஒப்புக்குத்தானடி, பாறாங்கல்ல பெத்து புட்டா பாசம் ஏதடி. பெத்த புள்ள தந்த பணம் உப்புக்கு ஆகுமா, தாய்ப்பாலுக்கு கணக்கு போட்டா தாலி மிஞ்சுமா. வாயக்கட்டி வளர்த்த புள்ள மல்லு கட்டி நிக்குதடி, வாங்கி தந்த காசுக்கெல்லாம் வட்டி கட்ட சொல்லுதடி. கோடு ஒண்ணு கிழிக்க வச்சு கும்மி அடிக்குது அம்மாடி.